எந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை அன்றைக்கு வெள்ளைக்காரர்கள் முன்வைத்தார்களோ அதே பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் இன்றைக்கு இந்துத்துவா என்கிற பெயரிலே பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தங்களுடைய அகட்சி அரசியல் நிகழ்ச்சி நிரலாக கொண்டிருக்கிறார்கள். பாசிச பாஜகவை வெளியேற்றுவதற்கான ஒரு அரசியல் போராட்டம் இது. நம்முடைய கேள்வி என்னவென்றால், கடந்த பத்தாண்டுகளாக நாட்டு மக்களுக்கு அவர் செய்திருக்கிற திட்டங்கள் என்ன? படிப்படியாக இந்திய விவசாயிக்கு ஏற்கனவே அளிக்கப்பட்ட மானியத்தை குறைத்திருக்கிறது இந்த அரசு. அதன் விளைவு இன்று நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஒன்றிய அரசு கார்ப்பரேட்டுக்கு ஆதரவான விவசாய கொள்கைகளை மேற்கொள்கிறது. மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டிலே இப்படிப்பட்ட ஒரு தரவுகளை வெளியிட்டது. அப்போதும் வேலைவாய்ப்பு குறைந்திருக்கிறது என்று அது சுட்டிக்காட்டியது.
ராகுல் பீகார்ல நுழைஞ்சிருக்காரு, அதுதான் பேசும் பொருளா இருக்கு. அது எப்ப எந்த வித சாதகத்தை வந்து காங்கிரஸ்க்கு ஏற்படுத்தும், எந்த வித பாதிப்பு பாஜக கூட்டணிக்கு ஏற்படுத்தும்?
இது சாதக பாதகங்கள் பார்ப்பதற்கான தருணம் இல்லை. இந்தியாவே ஒருங்கிணைந்து பாசிச பாஜகவை வெளியேற்றுவதற்கான ஒரு அரசியல் போராட்டம் இது. திரு ராகுல் காந்தி அவர்கள் நடத்துகிற பாரத ஜோடோ நியாய யாத்திரை என்பது இந்திய மக்களின் நியாய உணர்ச்சியினுடைய கேள்வியாகத்தான் இன்னைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. அதனுடைய ஆட்சி பொறுப்பின் காரணமாக இந்தியாவில் இதுவரை ஏற்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா ஜனநாயக நிறுவனங்களையும் அழித்தொழிக்கிற வேலையை தான் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டிருக்கிறது. எனவே வளர்ச்சி பிம்பம் என்கிற கவர்ச்சி முழக்கத்தை வைத்துதான் பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பரப்புரையை மேற்கொண்டு இந்தியாவிலே எல்லாம் அழிந்து கிடப்பது போலவும் இவர்தான் தூக்கி நிறுத்த வந்தவர் என்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி வெற்றியும் பெற்றார். நம்முடைய கேள்வி என்னவென்றால், கடந்த பத்தாண்டுகளாக நாட்டு மக்களுக்கு அவர் செய்திருக்கிற திட்டங்கள் என்ன என்ற கேள்விதான். வேலைவாய்ப்பை குறைத்திருக்கிறதா? பொருளாதார வளர்ச்சியில் சாதாரண மக்கள் தங்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரித்து கொண்டிருக்கிறார்களா? விலைவாசி கட்டுக்குள் வந்திருக்கிறதா? அல்லது ஒன்றிய அரசு நடத்துகிற பொதுத்துறை நிறுவனங்களை முறையாக இவர்கள் நடத்துகிறார்களா? அல்லது தனியாருக்கு அடிமாட்டு விலைக்கு விற்றிருக்கிறார்களா என்பதுதான் திரும்ப திரும்ப வந்திருக்கிற கேள்வி. இன்னொன்று, இந்திய மக்களின் மிக பெரும் ஜீவாதார தொழிலாக இருக்கிற விவசாயம். விவசாயம் இன்றைக்கு சர்வ நாசத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது.
உலகத்திலேயே வளர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் விவசாயத்திற்கான மானியத்தை அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில்தான் படிப்படியாக இந்திய விவசாயிக்கு ஏற்கனவே அளிக்கப்பட்ட மானியத்தை குறைத்திருக்கிறது இந்த அரசு. அதன் விளைவு இன்று நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஒன்றிய அரசு கார்ப்பரேட்டுக்கு ஆதரவான விவசாய கொள்கைகளை மேற்கொள்கிறது. கார்ப்பரேட் ஃபார்மிங் என்பதுதான் இன்றைக்கு வருகிறது. ஒரு காலத்திலே நில உச்சவரம்பு சட்டம் வேண்டும் என்று போராடி பதினைந்து ஏக்கர் ஸ்டாண்டர்டு ஏக்கர் நிலம்தான் ஒருவர் அதிகபட்சமாக வைத்துக் கொள்ளலாம் என்கிற அந்த உச்சவரம்பு விதிக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் தனியார் நிறுவனங்கள் அல்லது ஃபார்ம் செக்டார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு நிலங்களை தாரை வார்க்கலாம் என்கிற முயற்சி உண்மையில் ஏற்கனவே இருக்கிற நில உச்சவரம்பு சட்டத்தை மீறுகிற ஒன்றாக கார்ப்பரேட்டுகள் என்பவர்கள் இன்றைக்கு நிலச்சுவார்ந்தார்கள் இடத்தில் அல்லது நிலப்பரப்புகள் இடத்தில் கார்ப்பரேட்டுகளை வைத்து பார்க்கிற ஒரு இடத்தை தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி விவசாயத்துறையிலே மேற்கொண்டிருக்கிறது என்றால், இந்தியாவினுடைய கிராமப்புற வேலை வாய்ப்பு மிகப்பெரிய அளவிற்கு அழிந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் இவையெல்லாம் ஆய்வு செய்து நம்முடைய என்எஸ்எஸ்ஓ தேசிய கணக்காய்வு மையம் தரவுகளை வெளியிட இருக்கிற நேரத்தில் அந்த தரவுகளை வெளியிடக்கூடாது என்ற அழுத்தம் கொடுத்து கடைசி வரை வெளியிட வைக்கவில்லை. ஆனால் அதை கசியை விட்டுவிட்டு அதனுடைய தலைவர்கள் இரண்டு பேர் ராஜினாமா செய்து சென்று விட்டார்கள். இத்தனை ஆண்டு காலம் இந்த என்எஸ்எஸ்ஓ அமைப்பு ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறை ஆய்வுகளை மேற்கொண்டு இந்தியாவில் கிராமப்புறங்களில் இருக்கிற வேலைவாய்ப்பு அதனுடைய தன்மைகளை எல்லாம் ஆய்வு செய்து வெளியிட்டு கொண்டே இருக்கும். மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டிலே இப்படிப்பட்ட ஒரு தரவுகளை வெளியிட்டது. அப்போதும் வேலைவாய்ப்பு குறைந்திருக்கிறது என்று அது சுட்டிக்காட்டியது. எனவே அப்படி சுட்டிக்காட்டிய போது அந்த தவறை உணர்ந்து அதை நிறைவேற்றுவதற்கு, வேலைவாய்ப்பை அதிகரிக்க செய்வதற்கு நூறு நாள் வேலை திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை அந்த தரவுகள் தான் தந்தது. அதை அன்றைய காங்கிரஸ் அரசு செய்தது. வேண்டுமென்றால் போதுமான அளவு செய்யவில்லை என்று நீங்கள் குற்றம் சாட்டலாம். ஆனால் அந்த தரவுகளையே இன்றைக்கு தவிடுபடியாக்கிவிட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று ஒரு பம்மாத்து நாடகத்தை ஆடுகிறார்கள் என்று சொன்னால் பிரதமர் விரும்புவது எது என்பதுதான். எனவே ஒற்றை இந்தியா, ஒற்றை முழக்கம் என்பதே இவர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதற்கான முழக்கமாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. எனவே தான் இது ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்திய விடுதலை போராட்டம் என்றால் இருநூறு ஆண்டு கால வரலாறு. ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து ஆயிரத்தி எழுநூறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை அந்த இருநூறு ஆண்டு காலம், அந்த கால காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்க்கிற போது த மைட்டி பிரிட்டிஷ் என்றுதான் சொன்னார்கள். வலிமையான பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரர்கள், ஆட்சி அதிகாரம், நவீன ஆயுதங்களை கொண்டிருப்பவர்கள், படை வீரர்களை கொண்டிருப்பவர்கள், அவர்களை எதிர்த்து முப்பது கோடி மக்களை எப்படி திரட்டுவது என்று இந்திய மக்கள் சிக்கி திணறிய போதுதான் ஒரு காந்தி வந்தார். இந்திய மக்களை தட்டி எழுப்பினார். அகிம்சை என்கிற அந்த முறையில் ஆயுத ஆயுதபாணிகளை ஆயுதமில்லாமல் எப்படி அகற்றுவது என்கிற ஒரு மிகச்சிறந்த திட்டத்தின் அடிப்படையில் வெகு மக்களை எல்லாம் திரட்டி விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்தினார். மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், தொழிலாளிகள் என்று அனைவரையும் ஒன்று திரட்டி மத ரீதியாக இருக்கிற இஸ்லாமியர்கள், இந்து இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிக்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள் என்று அனைவரையும் ஒன்று திரட்டி இந்தியாவிற்கான சுதந்திரம், இந்தியர்களுக்கான ஒரு மிக பெரும் முழக்கமாக அதை முன்வைத்துதான் இந்திய விடுதலை போராட்டம் வென்றது. எனவே இன்று மீண்டும் எந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை அன்றைக்கு வெள்ளைக்காரர்கள் முன்வைத்தார்களோ அதே பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் இன்றைக்கு இந்துத்துவா என்கிற பெயரிலே பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தங்களுடைய அகட்சி அரசியல் நிகழ்ச்சி நிரலாக கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் நிகழ்ச்சி நிரல் இந்தியாவினுடைய ஆன்மாவுக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. எனவேதான் அன்று இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் இணைந்து விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டதைப் போல இன்று இந்தியாவை பாசிசத்திலிருந்து மீட்டு எடுப்பதற்கான இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை இந்தியர்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நல்ல வேளையாக காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் அதை உணர்ந்து இன்றைக்கு நியாய யாத்திரையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இடதுசாரிகளும் அதே போல திராவிட கருத்தாக்கம் உள்ள, இன்னும் சொல்லப்போனால் சமய சார்பின்மை கோட்பாட்டிலே நம்பிக்கை உள்ளவர்கள், ஜனநாயகவாதிகள், இன்னும் சொல்லப்போனால் சமூக நீதி சக்திகள் அனைவரும் இணைந்து நின்று, அம்பேத்கரிஸ்டுகள் எல்லோரும் அணைந்து எல்லோரும் இணைந்து நின்று இந்தியாவிற்கான இரண்டாவது சுதந்திர போராட்டத்திலே நாம் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இதிலே வெற்றி பெறுவோம். பீகாரிலே நியாய யாத்திரை வந்தபோது நீங்கள் கேட்கிற கேள்வி எனக்கு புரிகிறது. பீகாரிலே லாலு லாலுவோடு கூட்டணி அமைத்த மகா கத்பந்தன், மகா கூட்டணியிலே இருந்த அங்கம் வகித்த ஜேடியு, ஜனதாதள் யுனைடெட், அதனுடைய தலைவர் நிதிஷ்குமார் திடீரென்று விலகி ஒன்பதாவது முறையாக பாஜகவின் ஆதரவோடு இன்று மீண்டும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பீகார் மக்கள் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள். பாடலிபுத்திரம் என்பதே அங்குதான் இருக்கிறது. பாட்னா என்றால் பாடலிபுத்திரம் என்று சொல்வார்கள். அசோகர், அசோகரையே மனம் திருந்த வைத்து பௌத்தத்தை ஏற்க வைத்து அகிம்சையை போதித்த இடம் பாட்னா. நிச்சயமாக நிதிஷ் போன்ற இன்னும் சொல்ல போனால் இந்த பச்சோந்தித்தன அரசியலுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிற நிதிஷ் போன்றவர்களுக்கு ஒரு பெரும் பாடத்தை எதிர்காலத்திலே பீகார் மக்கள் அளிப்பார்கள். எனவே பீகாரிலே இந்த யாத்திரை வருகிற போது எல்லா இடங்களில் இருந்தும் இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லோரும் இணைந்து நின்று வரவேற்பு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே இடதுசாரிகளும் வலுவாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மதச்சார்பற்ற சக்திகளினுடைய ஒரே கோட்பாடாக பாசிச பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றுகிற அந்த ஒற்றை புள்ளியிலே இணைந்திருக்கிறோம். பீகார் பாட்னாவில் முதல் கூட்டத்தை இந்தியா கூட்டணி என்கிற பெயரில் நடத்திய போது அது பெரும் எதிர்வினையை ஆற்றியது. அந்த பாட்னாவில் தான் பாஜக ஆள் பிடித்து நிதிஷை தன்பக்கம் இழுத்திருக்கிறது. நீங்கள் எத்தனை ஆள் பிடித்தாலும் அசரப்போவதில்லை இந்த இயக்கம். ஏனென்றால் இது மக்களின் மனசாட்சியின் மீது கேள்வி எழுப்பி வெளியே நியாயம் கேட்டு வந்து கொண்டிருக்கிற இயக்கம். எனவே இந்த இயக்கத்திற்கு தோய்வும் இல்லை, தோல்வியும் இல்லை. நிச்சயம் வீறு கொண்டு எழுந்து வருகிறது, நிச்சயம் வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற யதார்த்த நிலையாக இருக்கிறது.